இரண்டாவது திவ்ய தேசமாகிய திருக்கோழி அப்படிங்கிற திருத்தலத்து பெருமானை போய் வழிபாடு பண்ணினா என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு இந்த குறுகிய பதிவுல நான் சொல்றேன். விரிவா இந்த திருக்கோழி திருத்தலத்தை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே லிங்க்ல அதனுடைய முழு பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். போய் அதனுடைய முழு பதிவையுமே நீங்க பார்த்து தெரிந்து கொள்ளலாம். திருக்கோழி அப்படின்ற இந்த திருத்தலத்துல எழுந்தருளி இருக்கிற தாயாரையும் பெருமாளையும் வழிபாடு பண்ணினா பிறவிகள் தோறும் பல தோஷங்கள் தொடர்ந்து வந்து திருமணத்தை தடைப்படுத்துது இல்லையா, அந்த தோஷங்கள் அப்படிங்கிறது நீங்கும். சில பேருடைய ஜாதகத்தை பார்த்தா அவங்க சொல்லுவாங்க, ஒவ்வொரு ஜென்மத்திலையும் கல்யாணம் பண்றது உங்களுக்கு கஷ்டமா தான் சார் இருந்திருக்கும் அப்படின்பாங்க. அதை கேட்கும் போதே அவங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். என்ன சார் இப்படி ஜென்ம ஜென்மமுமாவா பல பிறவியுமாவா தோஷம் தொடர்ந்து வரும் அப்படின்னா, ஒரு சிலருக்கு அப்படி அமைப்பு இருக்கு அப்படின்னு பயப்படுறவங்க கூட பயப்படவே வேண்டாம். இந்த தலத்துல இருக்கிற நீங்க பெருமாளையும் தாயாரையும் வழிபட்டு பாருங்க. பல பிறவிகளின் தோஷங்களினால் ஏற்படக்கூடிய திருமண சாபங்களை நீக்கி நல்ல வரன்களை பெற்றுத்தரேன். கல்யாணம் ஆயிடுச்சுங்க, ஏதோ கஷ்டப்பட்டு கல்யாணம் ஆயிடுச்சு, ஆனா கணவன் கூட இல்லை, மனைவி கூட இல்லை, எப்படா ரெண்டு பேரும் வெளியே போலாம் அப்படிங்கிற மாதிரியே வாழ்றாங்க. இது போல ஒரு இக்கட்டான வாழ்க்கையில் வாழக்கூடியவர்கள் அல்லது பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் சேர வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? திருக்கோழி திருத்தலம் தான் ஒரு அற்புதமான திருத்தலம். இங்க போய் தாயாரையும் பெருமாளையும் நீங்க வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா நல்ல கணவன் மனைவியாக மீண்டும் ஒற்றுமையாக வாழக்கூடிய ஒரு உயர்வான வாழ்வு அப்படிங்கிறத கண்டிப்பாக இங்க இருக்கிற பெருமாள் அருளுவார். அதே மாதிரி இந்த திருத்தலத்துக்கு வந்து வழிபட்டா தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நிறைய பேருக்கு தோல் வியாதி ரொம்ப காலம் வழிபட்டு என்னென்னமோ பண்ணி எங்களுக்கு சரியாவலை அப்படிங்கிறவங்க இந்த தலத்துல வந்து வழிபாடு செய்யலாம். இந்த திருத்தலத்துக்கு இன்னொரு சிறப்பும் இருக்குங்க. குழந்தை அறிவாவும் அழகாகவும் பிறக்கணும்னா இங்க உள்ள தாயாரை வந்து வழிபாடு பண்ணினா நல்ல அழகான அறிவான குழந்தை கிடைக்கும் அப்படிங்கிறது திருக்கோழி திருத்தலத்திற்கே உண்டான தனிப்பெரும் சிறப்பு.